எங்களுடைய பஞ்சாயத்தில் வந்து மகளிர் குழுக்கள் மூலயமாக இயற்கை விவசாயம் செய்யணும்னு சொல்லிட்டு அதிக ஆர்வமாக அவங்க தகவல் சொல்லியிருந்தாங்க PLF மூலயமா.
ஒரு கிராமத்தை வந்து தலை சிறந்த கிராமமாக மாற்றினா என்ன எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு கனவோட ட்ராவல் போச்சு.
முதல் முதல்ல இவங்களை கூட்டி கூட்டம் கூட்டும் போது இந்த விஷயம் சொல்லியிருக்காங்க. இயற்கை விவசாயம்னும் போது இது ஃபஸ்ட்டு ஸ்டெப்பே நம்மளுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்.
இடுபொருட்கான செலவுங்களை எப்படி குறைக்கிறது அப்படின்னு ஒரு முயற்சி எடுத்தோம்.
கீரை சாகுபடியில் நமக்கு வந்து சந்தையில் விற்கிறதுக்காக லாபம் தர மாதிரி தெரிஞ்சுது.
இவங்களுடைய பலம் அப்படின்னு நம்ம என்ன பார்க்குறோம்னா, லோக்கலி ப்ரொடக்ஷன், லோக்கலி கன்சப்ஷன், அதாவது உள்ளூர் உற்பத்தி, உள்ளூர் சந்தைப்படுத்தல் தான் நம்ம பிரதானமாக வைக்கிறோம். அனைவருக்கும் வணக்கம். கோகுல், எங்கள் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் ஊரக வளர்ச்சித்துறை பயிற்றுனராக இருக்கோம். தொடர்ந்து பல்வேறு கிராம ஊராட்சி தலைவர்களுக்கும் அரசு அலுவலர்களுக்கும் நம்ம நிறைய ட்ரைனிங்ஸ் கொடுத்துட்ருக்கோம். ஒவ்வொரு திட்டங்களும் எப்படி செயல்படுத்துது, அதில் என்ன சவால் வரும், அதை எப்படி வந்து மேற்கொண்டு போகிறது அப்படின்ற ஒரு விஷயம். கூடுதலாக பார்த்தீங்கன்னா நம்ம விவசாய குடும்பத்தை சார்ந்தவங்க 2022 ஆகஸ்ட் 3லேருந்து இயற்கை விவசாயம் சார்ந்த முயற்சி எடுத்துகிட்டு வரோம். அதில் என்னென்ன கற்றுக்கிறோமோ அதெல்லாம் வந்து நம்ம மற்றவங்களுக்கும் சொல்லிக் கொடுத்து மற்ற விவசாயிகளும் இயற்கை விவசாயத்துக்கு வந்து நம்ம கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு முயற்சியோட பண்ணிகிட்ருக்கோம். ஒவ்வொருத்தவங்களுடைய சக்ஸஸ் ஸ்டோரிஸை பார்த்து ஒவ்வொருத்தங்கிட்டையும் ஒவ்வொரு விஷயத்தை கற்றுக்கிட்டு நம்ம வந்து ஒரு கிராமத்தை வந்து தலை சிறந்த கிராமமாக மாற்றினா என்ன எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு கனவோட ட்ராவல் போச்சு. அதில் முதல் கிராமமாக பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் 12,524 இருக்குது, காஞ்சிபுரத்தில் 274 இருக்குது. நம்ம காஞ்சிபுரம் மாவட்டம் காஞ்சிபுரம் ஒன்றியம் கீழம்பி கிராம ஊராட்சியை நம்ம இந்த முயற்சிக்காக எடுத்திருந்தோம். விவசாயத்தை ஒரு கிராம ஊராட்சி நிர்வாகம் எடுத்தால் எந்த அளவுக்கு சிறப்பாக பண்ண முடியும் அப்படின்ற ஒரு கனவை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கான ஒரு தளமாக இந்த இடம் இருந்தது.
எங்களுடைய பஞ்சாயத்தில் வந்து மகளிர் குழுக்கள் மூலயமாக இயற்கை விவசாயம் செய்யணும்னு சொல்லிட்டு அதிக ஆர்வமாக அவங்க தகவல் சொல்லியிருந்தாங்க PLF மூலயமா. அதனால் நாங்கள் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து மீட்டிங் கண்டக்ட் பண்ணோம். கண்டக்ட் பண்ணிவிட்டு அவங்களுடைய என்ன விருப்பங்கள் அப்படின்றது கேட்கும் போது ஃபஸ்ட்டு வந்து விவசாயன்றது தான் அவங்களுக்கு வந்தது.
அப்போ முதல் விஷயம், ஆட்கள் பற்றாக்குறை எப்படி வந்து நம்ம மீட் அவுட் பண்ணுறது அப்படின்னு பார்க்கும்போது, நம்ம நிறைய மகளிர் சுய உதவிக்குழு உறுப்பினர்கள் இருக்காங்க. அவங்க ஒவ்வொருத்தவங்களுக்கும் அவங்க செய்கிற தொழிலை தாண்டி ஏதாவது ஒரு வருவாயை ஈட்டணும் அப்படின்ற ஆர்வமும் அந்த ஈடுபாடும் ரொம்பவே அதிகமாக இருக்குது. அதை ஏன் வந்து நம்ம ஒரு நல்ல விஷயமான இந்த இயற்கை விவசாய முயற்சிக்கு வந்து நம்ம அவங்களை ஈடுபடுத்தக்கூடாது அப்படின்ற ஒரு நோக்கத்தில் ஆட்கள் பற்றாக்குறையை நிலம் இல்லாத மகளிர் சுய உதவிக்குழு உறுப்பினர்கள் யாரெல்லாம் விவசாயத்தில் ஆர்வம் இருக்காங்களோ அவங்கள நம்ம இது மாதிரியான விஷயங்களை வந்து ஈடுபடுத்தலாம் அப்படின்ற ஒரு முயற்சி எடுத்தோம்.
முதல் முதல்ல இவங்களை கூட்டி கூட்டம் கூட்டும் போது இந்த விஷயம் சொல்லியிருக்காங்க. இயற்கை விவசாயம்னும் போது இது ஃபஸ்ட்டு ஸ்டெப்பே நம்மளுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா நம்மளுக்கு வந்து அடிப்படை தேவைகள்லேயே உணவு வந்து ரொம்ப முக்கியமானது இல்லைங்களா? அந்த உணவு வகையில் நம்ம இயற்கை முறையில் நஞ்சு இல்லாமல் கொடுத்தா மக்களுக்கு எவ்வளோ நல்லா இருக்கும்ன்ற அந்த விஷயத்தை தான் நாங்கள் முதல்ல கொண்டு வரணும்னு ஆசைப்பட்டோம்.
ரெண்டாவது விஷயம் பொருளாதாரம்.
பொதுவாக மகளிர் சுய உதவி குழுக்கள் பொறுத்த வரைக்கும் நிறைய ஊர்களில் வந்து கடன் வாங்குறதும் கடன் கொடுக்கறதும் மட்டுமே இருந்துட்டு இருப்பாங்க. அப்போ ஒரு முதலீடு சார்ந்த விஷயங்கள், ஒரு திட்டம்ல முதலீடு போட்டு அந்த திட்டத்தை வந்து சிறப்பாக அடைய வைக்கிறதுக்கான முயற்சிகள் எடுத்தாங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்போ இவங்க மகளிர் குழுவையே வந்து நம்ம வந்து முதலீடு போட சொல்லி நம்ம வந்து நிறைய முயற்சிகளை நம்ம எடுத்துகிட்டு போயிருந்தோம்.
சக்தி மகளிர் குழு, துர்க்கையம்மன் மகளிர் குழு, குறிஞ்சி மகளிர் குழு, வளர்நிலா மகளிர் குழு, புதுமை பெண்கள் மகளிர் குழு, 5 மகளிர் குழு சேர்ந்து இந்த மாதிரி 5 குழு சேர்ந்து நம்ம பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டுது. சரி, இதுக்கு வந்து முதலீடு வந்து கொஞ்சமாக வைப்போம், அதிகமான முதலீடு தேவையில்லை
இந்த 5 குழுவில் ஆளுக்கு ஒருத்தர் ஒருத்தர் வந்து ஒரு 10,000 எடுத்து முதல் வச்சு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசித்தோம். அதுக்கப்புறம் எல்லாருமே அந்த 5 பேருமே ஓகே அப்படின்னு சொல்லிட்டாங்க.
நான் வந்து மகளிர் குழுலாம் வந்து லோன் வாங்கி கொடுக்குறேன், அந்த மாதிரி வேலை செஞ்சிட்ருக்கேன். நான் வந்து சொந்தமாக கடை வச்சுருக்கேன், ஃபேன்சி ஸ்டோர் அரிசி கடை வச்சுருக்கேன். என்னோடய அரிசி கடையை தான் எடுத்துகிட்டு வந்து இதெல்லாம் சேல்ஸ் பண்ணுவாங்க. செவ்வாய்க்கிழமைனா சந்தையில் சேல்ஸ் பண்ணுவாங்க.
நாங்கள் எல்லோரும் வந்து இயற்கையாக உணவு சாப்பிட்ணும் அப்படின்னு ஆசைப்பட்டு மருந்து மாத்திரைன்னு ஹாஸ்பிட்டலுக்கு போகாமல் இயற்கையாக நாங்கள் இருக்கணும், உடம்பு நல்லா பாதுகாப்பாக வச்சுக்கணுன்றதுக்காக இந்த இது வேலை செஞ்சிட்ருக்கோம்.
அடுத்து மூணாவது விஷயமா பார்க்கும்போது நம்ம இந்த இடுபொருட்கான செலவுங்களை எப்படி குறைக்கிறது அப்படின்னு ஒரு முயற்சி எடுத்தோம். அப்போ நிறைய நம்ம கிராமத்தில் இருக்க எல்லா மகளிர் குழு உறுப்பினர்களையும் நம்ம கூப்பிட்டு யார் யார் மாடு வச்சுருக்காங்க, யார் யார்கிட்ட நிலம் இருக்குது, யார் யார் வந்து நிலத்துல வேலை செய்ய விரும்புகிறாங்க அப்படின்ட்டு ஒவ்வொருத்தங்கிட்டையும் பேசி, மாடு வச்சுருக்கவங்களா இருந்தால் சாணம் கோமியம் கலெக்ட் பண்ணுறது, விவசாயம் பண்ணுற ஆர்வமாக இருந்தால் அவங்கள வந்து விவசாய பணியில் ஈடுபடுத்துறது, இவங்க கொடுக்குற பொருளெல்லாம் விளைவிக்கிறதுக்கான ஒரு இடமா இருந்ததுன்னா அவங்க வீட்டில் வந்து இதை ஒரு அமௌண்ட்டுக்கு நம்ம கொடுத்தோன்னா இந்த அமௌண்ட் ஒரு கூடுதலாக இன்னொரு தொகையை வச்சு அவங்க விற்கிறதுக்கான ஒரு வாய்ப்பாக இருக்கும். அது மாதிரி பல்வேறு கோணங்களில் மகளிர் குழுக்கிட்ட உட்காந்து பேசி, அதாவது நம்மளா ஒரு விஷயத்தை எடுத்துன்னு போய் கொடுக்காம அவங்க கேட்க கேட்க நம்ம என்ன கொடுக்க முடியுமோ அது மாதிரியான விஷயங்களை மக்கள் பங்கேற்போட நம்ம பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு நம்ம பார்க்குறோம்.
இதை முன்னெடுத்த ஃபஸ்ட்டு ஸ்டெப்பே வந்து இடம் தேர்வு செஞ்சது இல்லாமல் எக்ஸ்போஷியர் இவங்களை வெளியில் பட்டறிவு பயணம் கூட்டிகிட்டு போனால் ரொம்ப நல்லாயிருக்குன்ற ஒரு விஷயத்துக்காக அவங்கள வெளியில் கூட்டிகிட்டு போனோம். கூட்டிகிட்டு போய் அவங்கள காமிச்சதில் அவங்களுக்கு இருந்த விஷயங்களோட பார்க்கும்போது இன்னும் அதிகமான நம்பிக்கை அவங்களுக்குள்ளே ஏற்பட்டது.
சார், இதுக்கு எங்கே போனால் பயிற்சி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு ஈசா மையத்துக்கு கூட்டின்னு போனார். 2 நாள் பயிற்சி எடுத்தோம். அங்கே போயிட்டு 2 நாள் பயிற்சியில் வந்து மாடி தோட்டம் ஒரு நாள் பயிற்சி, கீரை சாகுபடி ஒரு நாள் பயிற்சி. 2 நாள் பயிற்சியில் வந்து ஃபஸ்ட்டு வந்தவுடனே கீரை போட்டோம். கீரை போட்டதில் எங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து கத்திரிக்காய் விட மற்ற காய்கறி வெண்டைக்காய் விட கீரை சாகுபடியில் நமக்கு வந்து சந்தையில் விற்கிறதுக்காக லாபம் தர மாதிரி தெரிஞ்சுது. சார், எங்களுக்கு வந்து கீரை மட்டும்தான் எங்களுக்கு வந்து நல்ல பலனாக இருக்குது, மற்றது வந்து இந்த மண்ணுக்கு வந்து சரியாக வரல அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுனால சரி நம்ம கீரையை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கீரையை ஒரு துண்டு போட்டோம். அதுக்கப்புறம் போட்டு இயற்கை எருவெலாம் வந்து நம்ம ஊரில் இருக்கிற எருவெலாம் வந்து ஆளுங்களை வச்சு டிராக்டரியில் எடுத்துன்னு வந்து நம்ம வச்சு போட்டதுனால அதுக்கப்புறம் பார்த்தா அந்த கத்திரிக்காய் நல்லாவே வரலன்னு சொன்ன கத்திரிக்காய் எருவெலாம் ஊரில் இருக்கிற எருவு மொத்தத்தையும் வாரின்னு வந்து போட்டோன்னே கத்திரிக்காய் அது பாட்டு காய்க்கிறதுக்கு ஆரம்பிச்சிச்சு. ஆனால் அந்த கத்திரிக்காய் வாங்கி சாப்பிட்டு ஆனால் ஜனங்களுக்கு எங்களால் கொடுக்க முடியல.
அதுக்கடுத்து இவங்க காய்கறி பண்ணிட்டு இருந்தாங்க. அதை இன்னும் எப்படி சிறப்பாக பண்ணுறதுக்கு அப்படின்றதுக்குனால ஈஷா மண் காப்போம் இயக்கம் நடத்திய திருவண்ணாமலை நல்லவன்பாளையம் தோட்டத்தில் லாபம் தரும் காய்கறி சாகுபடி பயிற்சிக்கு நம்ம கூட்டிகிட்டு வந்திருந்தோம். அங்கே வந்து சில விஷயங்களை கற்றுக்கிட்டு இடுபொருள் தயாரிப்புலேருந்து காய்கறிக்கான அந்த பராமரிப்பு முறைகள்லேருந்து அது மாதிரி சில விஷயம் கற்று கொடுத்துட்டு அதுலேருந்து இவங்களோட பயணங்கள் வந்து தொடர்ந்துகிட்டே இருக்குது.
இங்கே கீழம்பி பஞ்சாயத்தில் வந்து நான் 2 ஸ்கூல் இருக்குது, தொடக்கப்பள்ளி ஒன்று, நடுநிலைப்பள்ளி ஒன்று இருக்குது. அங்கே வந்து எங்கள் காய்கறி தோட்டத்தில் விற்கிற விளையிற காய்கறியெல்லாம் நாங்கள் கொண்டு போயிட்டு குழந்தைங்களுக்கு சத்தான உணவாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கடையில் வாங்க வேண்டாம் அப்படின்ட்டு நாங்கள் எங்கள் தோட்டத்தில் விளையிற காய்கறியே கொண்டு போயிட்டு அங்கே கொடுக்குறோம், குழந்தைங்களுக்கு சத்துணவாக கொடுக்குறோம்.
இவங்களுடைய பலம் அப்படின்னு நம்ம என்ன பார்க்குறோம்னா லோக்கலி ப்ரொடக்ஷன், லோக்கலி கன்சப்ஷன், அதாவது உள்ளூர் உற்பத்தி உள்ளூர் சந்தைப்படுத்தல் தான் நம்ம பிரதானமாக வைக்கிறோம். அப்போ இந்த தோட்டத்தில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா மிளகா இருக்குது, கத்திரி இருக்குது, வெண்டைக்காய் இருக்குது, அப்புறம் அரைக்கீரை இருக்குது, சிறுகீரை இருக்குது, சிகப்பு தண்டுக்கீரை இருக்குது, இது மாதிரி சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரை இருக்குது. இது மாதிரியான பல்வேறு பயிர்கள் பண்ணும்போது இவங்க வந்து ஈஸியாக ஒவ்வொரு வீட்டுக்கான இயற்கை முறையில் விளைவிக்கிற காய்கறியை வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கான ஒரு சாத்தியக்கூறாக இருக்குது.
இன்னும் எங்கன்னா இருந்தாக்கா நிலம் குத்தகைக்கு எடுத்து இதை நல்லா செய்யலாம், இவங்களோட கழனி கொடுத்துட்டா கூட வேறு எங்கன்னா கொடுத்தா கூட நம்ம அந்த ஆர்வத்தோடு நம்ம எடுத்து செய்யலாம், இந்த தொழிலை விடக்கூடாது அப்படின்ற ஒரு ஆர்வம் ஒரு இன்ட்ரெஸ்ட்டு நல்லா இருக்குது சார்.
மகளிர் குழுக்களை வாழ்வாதாரம், அவங்களுடைய வாழ்வாதார முன்னேற்றத்துக்காக அவங்க என்ன விஷயங்கள்லாம் செஞ்சால் நல்லாயிருக்கும், என்ன மாதிரி பயிற்சிகள் மேற்கொண்டால் நல்லாயிருக்கும்னு கேட்கும்போது இந்த பாரம்பரிய சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து அவங்க பேசி சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரி பயிற்சிகளில் இவங்களை எடுத்துகிட்டு போயிட்டு எக்ஸ்போஜராக நம்ம காமிக்கும் போது அந்த பயிற்சியை எடுத்துக்கும் போது இன்னும் சிறப்பாக பண்ணுவாங்கன்ற ஒரு நம்பிக்கையில் இந்த பயிற்சியில் நாங்கள் கலந்துக்க வந்திருக்கிறோம். இந்த இயற்கை விவசாயம் எங்களுடைய கீழம்பி பஞ்சாயத்தில் எங்களுடைய மக்கள் பயனடைவது மட்டும் இல்லாமல் மற்ற பஞ்சாயத்துக்களும் அவங்களுக்கு முன்மாதிரியாக எடுத்துக்காட்டாக நாங்கள் இருக்கணுன்றதுக்காக இந்த பயிற்சிகள்லாம் போகும்போது, ஈஷா மண் காப்பகம் பயிற்சி போகும்போது அந்த விஷயங்களை இவங்களும் மற்ற பஞ்சாயத்து, கூரம் பஞ்சாயத்து, கம்மராஜபுரம் பஞ்சாயத்து, விஷூர் பஞ்சாயத்து இவங்க எல்லாம் சேர்ந்து எங்களோட மிங்கிள் பண்ணி வந்திருந்தாங்க. அவங்களும் வந்து அவங்களுடைய பஞ்சாயத்தில் இந்த விஷயங்கள் செய்யறதுக்கான வழிகளோட இப்போ வந்து பண்ணிகிட்ருக்காங்க.
நான் பக்கத்தில் கூரம் ஊராட்சியில் ஊராட்சி மன்ற துணைத் தலைவராக இருக்கேன். இப்போ நீங்கள் இதை பார்க்குற கீரையை ஆரம்ப காலத்தில் அவங்க விதைக்கிறதுக்கு முன்னாடி இருந்து இவங்க களத்தை எப்படி தயார் பண்ணாங்கன்னு நான் இவங்க கூட இருக்கேன். இந்த ஊராட்சியோட தலைவர் அம்மாவும் கோகுல் சாரும் என்னோட தொடர்பு இருக்கனால நாங்கள் இதை எப்படி செய்கிறோம் ஒரு பரிச்சாத்த முயற்சியில் நீங்கள் வந்து பாருங்கன்னாங்க. நாங்கள் எல்லாம் வந்து பார்த்து அந்த மகளிருக்கு கூட பேசி ஊக்கம் கொடுத்து இந்த வேலையை ஆரம்பித்தோம். இன்றைக்கி அது வெற்றிகரமாக வியாபாரத்துக்கு வந்து மக்களுக்கு போகுதுன்னு போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இதோட பாதிப்பு எங்கள் ஊராட்சியிலையும் இதுக்கான வேலை துவங்கிட்டோம், நாங்கள் ஆரம்பித்து செஞ்சுட்டு இருக்கோம். கூடிய சீக்கிரத்தில் எல்லா கிராமத்துலேயும் அந்த நஞ்சில்லாத கீரை எடுத்துகிட்டு போய் சேர்க்கணுன்றது தான் எங்களோட உழைப்பாக இருக்கும். ஆனால் அதுக்கான வெற்றி இன்னைக்கு கண்ணுக்கு எதிரில் பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
தொடர்ந்து இந்த விஷயத்தை வந்து நாங்கள் நகர்ப்புற பகுதியில் வந்து நாங்கள் இதை வந்து எல்லா மக்களுக்கும் தெரிய செய்து அனைவரும் இயற்கை சார்ந்த பொருளை விளைவிக்கணும், அதை வாங்கணும். இதுதான் எங்களுடைய நோக்கம்.
காய்கறி நல்லா விளையுது, நாங்கள் நல்லா இதுமாதிரி விற்கிறோம். எல்லோரும் நல்லா வாங்கி சாப்பிட்றாங்க. அவங்களுக்கும் நல்லா சொல்லித்தரோம், இது மாதிரி தோட்டத்து பயிர், மருந்து வைக்காத பயிர், நீங்களும் அதுமாரி வீட்டில் கூட கொஞ்சம் கொஞ்சம் வச்சு செஞ்சு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் இது மாதிரி பண்ணுறோம்.
இது மட்டும் நம்ம 5 கிராமத்தில் சக்ஸஸாக பண்ணிட்டோம் அப்படின்னா மற்ற கிராம ஊராட்சி தலைவர்கள் தானாக முன் வந்து அவங்க கிராமத்துலேயும் பண்ணுறதுக்கான முயற்சியை வந்து எடுக்கிறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க.
என்னுடைய முயற்சி மட்டும் இதில் வெற்றியாக அமையலை. மக்கள் மக்களோட சேர்ந்து எல்லாம் செய்யறது வந்து ரொம்ப சந்தோஷமாகவே இருக்குது. இந்த விஷயங்கள் எங்களுக்கு இந்த உணவை வந்து நஞ்சு இல்லாமல் எங்களுடைய கிராம மக்களுக்கு கொடுக்கறது இன்னும் ரொம்ப மனமகிழ்ச்சியை கொடுக்குது.
வாம்மா, மருந்து போடாத காய்மா, உடம்புக்கு நல்லதுமா.